எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே விரும்புவோம் இல்லையா? அந்த வகையில் நம்மளுக்கு பிடித்த உணவை சாப்பிட்டு உடம்போட வெயிட்டை குறைச்சா எப்படி இருக்கும்? உங்களுக்கு உடல் பருமன் இருக்கா இல்லையா? அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு ஐந்து வகையான உணவுகள், அதுலேயும் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, பழங்கள். இதை தொடர்ந்து நம்ம உணவாக சாப்பிட்டு வரும்போது உடம்போட வெயிட்டை சூப்பராக குறைக்குதுங்க. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஐந்து பழங்களை என்னன்னு பார்த்துடலாமா? முதலாவது பார்க்கக்கூடிய பழம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம், ஆங்கிலத்தில் குவாவா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இதில் ஃபைபர் நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. நார்ச்சத்து உடம்புல அதிகமாக இருக்கும்போது நம்ம சாப்பிட்ற உணவில் உள்ள கொழுப்பை தனியாக பிரித்து எடுத்து மலம் வழியாக வெளியேற்றுது. இதனால் கொழுப்பு உடம்போடு நம்மளுக்கு சேராது. அது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா கேலரிஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. இதனால் வெயிட்டு போடாதுங்க. இது வந்து ரொம்ப சீப்பான ஃப்ரூட், உங்களுக்கு தெரியும் இல்லையா? வைட்டமின் சி சத்து நிறைந்திருக்கு. இது நம்ம பசி உணர்வு அதிகமாகிறத குறைக்குது. இதனாலே நம்ம அதிகம் சாப்பிட மாட்டோம், வெயிட்டும் போடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்பிள். டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டரே பார்க்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் அதிகமாக இருக்குங்க. கேலரிஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. இதில் வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. வைட்டமின் சி அதிகமாக தான் இருக்குது. ஆப்பிள் நீங்கள் சாப்பிடும்போது வயிறு ஃபுல்லான ஒரு ஃபீலிங் ஏற்படும். இது பசியை வந்து அதிகமாக்குறத குறைக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெயிட் போடாது. மூணாவது பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் சொல்லக்கூடிய தர்பூசணி. பொதுவாக கோடை காலத்தில் சாப்பிடுவோம். ஆனால் எப்பப்போ கிடைக்குதோ சாப்பிட்ருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு மட்டும் சாப்பிடக்கூடாது, ஏன்னா சளி பிடிக்கும். தர்பூசணி பழத்தில் பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து தாங்க அதிகமாக இருக்குது. தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தெட்டு சதமானம் நீர் தான் இல்லையா? இதனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது பண்ணுதுங்க. ஒரு தர்பூசணி பழத்தை நீங்கள் என்ன தான் பெரிய பழம் சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லான ஃபீலிங் வந்தாலும் கூட உங்களுக்கு கேலரி ரொம்ப இருக்காது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு சாப்பிட வேண்டிய ஃப்ரூட்ஸில் லெமன் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழம், அதுதாங்க. இதில் வைட்டமின் சி நிறைய இருக்குது. இது என்ன தெரியுமா பண்ணுது? நம்ம உடம்புல மெட்டபாலிசம் இருக்கு இல்லையா, இதை அதிகப்படுத்தி உடம்போட வெயிட்டை தானாக குறைய வைக்குதுங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் கேலரிஸாக பேர்ன் ஆகிறதுக்கு இது உதவி புரியுது. இதில் வைட்டமின் சி நிறைய இருக்குது, உங்களுக்கே தெரியும். சளி தொந்தரவு எல்லாத்துக்குமே இது பெஸ்ட்டுங்க. சளி தொந்தரவு இருந்தால் நம்ம வைட்டமின் சி நிறைந்த எலுமிச்சம்பழம் நல்லதாக கெட்டதான்னு கண்டிப்பாக நல்லது தான். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு மட்டும் சாப்பிடாம நீங்கள் பார்த்துக்கோங்க. கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு சாப்பிட வேண்டிய பழத்தில் இருக்கிறது பப்பாயான்னு சொல்லக்கூடிய நம்ம ஒரு பப்பாளி பழம். பப்பாளி பழம் தெரியும் இல்லையா, அது உடம்பு சூடை கூட்டும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு தொந்தரவு இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் சாப்பிடும்போது உடம்புல மெட்டபாலிசம் அதிகமாகும், உடம்பு வந்து எனர்ஜியை யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். நிறைய இரும்புச்சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, எல்லாமே இருக்குது இல்லையா? பப்பாளி பழம் நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பு இம்யூனாக இருக்குங்க. அதனால் உடம்போட வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா பப்பாளி பழம் அப்பப்போ சாப்பிட்ருவாங்க. அதுக்காக டெய்லி சாப்பிட தேவையில்லை. வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் சொன்ன ஒரு ஐந்து வகையான ஃப்ரூட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. முக்கியமான விஷயம் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வேளையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.